வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழனியில் இருக்கும் ஐயன் முருகனை எந்த அலங்காரத்தில் பார்த்தால் சிறந்தது? அதாவது ஆண்டி அலங்காரத்தில் பார்த்தால் சிறந்ததா, இல்லை ராஜ அலங்காரத்தில் பார்த்தால் சிறந்ததாங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். அதற்குரிய பதிலை வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு இருக்குது, நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். ஓம் முருகா என்று சொன்னாலே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே தோன்றும். அது வந்து எல்லாருடைய நம்பிக்கையும் தான். ஒரு மனிதனின் சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனியில் இருக்கும் முருகன் மட்டுமே தான். என் உயிரே முருகன், என் ஜீவனே முருகன், என் மூச்சே முருகன் என்ற முருக பக்தர்கள் மனதார முருகனை வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். தினமும் அந்த முருகனை நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் வேண்டிக் கொண்டு ஒரு நாள், அந்த நாள் எதுனா நம்ம பழனி மலையில் ஏறி அந்த முருகனை காணும் பொழுது அது ஒரு வரும் பார்த்தீங்களா சந்தோஷம், அவ்வளோ ஒரு பக்தியும் சந்தோஷம் வந்து கண்டிப்பாக அது அந்த பழனி மலையில் மட்டுமே எனக்கு கிடைத்தது. எனக்கு மட்டும் இல்லை, அதாவது நிறைய முருக பக்தர்கள் கண்டிப்பாக இதை அனுபவித்திருப்பார்கள். ஒருவர் வாழ்வில் பிரச்சனைகள், குழப்பங்கள் அதெல்லாம் தாண்டி போய் செத்தே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவன் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் பழனி மலை ஏறி, அதுவும் படியில் ஏறி நீங்கள் போய் ஐயன் முருகனிடம் உங்கள் பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் சொல்லி அவரிடம் வைத்துவிட்டு வந்து விடுங்கள். அதை அவர் பார்த்து கொள்ளுவார். நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேண்டுதல் இன்றியும் அவரை மட்டும் பார்த்தால் போதும் அப்படிங்கிற நிறைய பேர் பழனி மலைக்கு சும்மா படையெடுத்து போவாங்க. அந்த மாதிரி உண்மையான பக்தியும் தூய்மையான மனமும் இருந்தாலே போதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். அடுத்து பழனி மலையின் சிறப்புகள் ஒரு சிறிய தொகுப்பாக நான் சொல்லிடுறேங்க, ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பழனி மலையை அக்னி நட்சத்திர நாளில் சுற்றி வருவது மிகவும் சிறப்பானதாகும். நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தையும் அறுநூற்றி தொண்ணூறு படிகள் கொண்டது பழனிமலை. முருகனின் சிலை மீது வைக்கும் சிரசு விபூதி சித்தர்களின் கட்டளைப்படி பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிரசு விபூதி அற்புதமான பிரசாதமாகும். பழனி முருகனுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்யப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஒரு நாளில் ஆறு தடவை அபிஷேகம் செய்யப்படுகிறது. பழனி முருகனுக்கு பூக்கள், மாலை மற்றும் அர்ச்சனை போன்றவை செய்யப்படுவது இல்லை.
அடுத்து பழனி முருகன் கோவிலில் நடை திறக்கும் நேரம் பற்றி நாம் இப்பொழுது அறிவோம். ஒவ்வொரு கோவிலுக்கும் இந்த நேரத்தில் மட்டும்தான் நடை திறக்கும் என்று உள்ளது. அந்த நேரத்தில் மட்டும்தான் நாம் கடவுளை திருப்தியாக தரிசிக்க முடியும். அதே போல்தான் பழனி முருகன் கோவிலில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். அந்த நேரத்தில் முருகனை தரிசித்து அவருடைய அருளை நாம் பெறுவோம். அடுத்து பழனியில் உள்ள ஐயன் முருகனுக்கு என்னென்ன அலங்காரங்கள் செய்யப்படுகிறது என்று காண்போம். ஒவ்வொரு கடவுளுக்கும் அலங்காரம் அற்புதமாக நடக்கும். அலங்காரத்தை பார்க்க இரண்டு கண்கள் நமக்கு போதாது என்றே சொல்லலாம். பழனி முருகனுக்கு எந்தெந்த அலங்காரம் செய்வார்கள் என்று பார்த்தால் சந்நியாசி அலங்காரம், பாலசுப்பிரமணிய அலங்காரம், வைதிகால் அலங்காரம், ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம். இந்த அலங்காரங்கள் தான் ஐயன் முருகனுக்கு செய்யப்படுகிறது. அடுத்து பழனி முருகன் என்னென்ன பூஜையில் எந்தெந்த அலங்காரத்தில் காட்சியளிப்பார் என்று இப்பொழுது பார்க்கலாம். பழனி முருகன் காலை ஆறு மணிக்கு விழா பூஜையில் சந்நியாசி அலங்காரத்தில் காட்சியளிப்பார். காலை எட்டு மணிக்கு சிறுகால சந்தி என்ற பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிப்பார். காலை ஒன்பது மணிக்கு காலசந்தி பூஜையில் பாலசுப்பிரமணிய அலங்காரத்தில் காட்சியளிப்பார். மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையில் வைதிகால் அலங்காரத்தில் காட்சியளிப்பார். இந்த வைதிகால் அலங்காரம் பற்றி நான் தொடர்ந்து சொல்கிறேங்க, கேளுங்க. அடுத்து மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை பூஜையில் ராஜ அலங்காரத்தில் காட்சி அளிப்பார். இரவு எட்டு மணிக்கு மேல் அர்த்தஜாம பூஜையில் புஷ்ப அலங்காரத்தில் காட்சியளிப்பார். மேலே கூறப்பட்டுள்ள நேரங்களில் பழனி சென்று ஐயன் முருகனை தரிசியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் அருள் புரிவார். அடுத்து பழனியில் உள்ள ஐயன் முருகனை எந்த அலங்காரத்தில் பார்த்தால் சிறந்தது? அதாவது சன்னியாசி அவதாரமா இல்லை ராஜ அலங்காரமா என்று இது பொதுவாக எல்லாருக்கும் வர சந்தேகம்தான். ஆனால் நான் என்ன, அதாவது என் மனதிற்குள் ஃபீல் பண்ணுறேன்னா, ஐயன் முருகனை பார்த்தால் மட்டுமே போதும் அப்படிங்கிறதா என்னுடைய பதில்.
ஒருவருடைய நம்பிக்கை என்பது அவர்களின் மனமும் சிந்தனையும் பொறுத்துதான். அதை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த வீடியோவில் இதற்குரிய பதிலை நான் சொல்லியிருக்கேங்க, கேளுங்க. ஐயன் முருகனை எந்த அலங்காரத்தில் பார்ப்பது சிறந்தது என்ற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். முக்கியமாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தை பார்க்க விரும்புவார்கள். இந்த செய்தியை யார் பரப்பிவிட்டான்னு தெரிலைங்க. அதாவது என்னன்னா, ராஜ அலங்காரத்தை பார்ப்பவன் ராஜாவாக வாழ்வான், ஆண்டி அலங்காரத்தை பார்ப்பவன் ஆண்டியாக வாழ்வான் என்று யாரோ சொல்லி பரப்பி விட்டுட்டாங்க. அதை மக்கள் நம்பி அந்த ராஜ அலங்காரத்தை பார்ப்பதற்காகவே பல மணி நேரம் நின்று ராஜ அலங்காரத்தை பார்த்து செல்பவர்கள் நிறைய பேர் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது எந்த அலங்காரத்தில் முருகன் தோன்றினாலும் முருகன் முருகனே. இதை நீங்கள் தெளிவாக உங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுக்குங்க. அதாவது ஆண்டி அலங்காரத்தை பார்த்தால் ஆண்டியாவன் என்று சொல்வது மிக மிக தவறான செய்தியாகும், சரிங்களா? அதாவது ஆண்டி அலங்காரமாக இருந்தாலும் சரி, ராஜ அலங்காரமாக இருந்தாலும் சரி, அதற்குரிய பலனை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு அதற்குரிய பலன்கள் கிடைக்கும்.
ஆனால் இன்றளவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இரவிலே பழனிக்கு சென்று, ஏன்னா அதிகாலையில் பழனிக்கு சென்று ஐயன் முருகனை ஆண்டி கோலத்தில் பார்ப்பதற்காக வெயிட் பண்ணி அவருடைய தரிசனத்தை நிறைய பேர் இன்றளவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் போய் கேளுங்கள், அந்த ஆண்டி அலங்காரத்தின் சிறப்புகளும் பலன்களும் அவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும். அவர்களெல்லாம் சாதாரணமானவர்களாக கிடையாதுங்க. அவங்கெல்லாம் அப்படியே முருகனின் ரசிகர்கள், பக்தர்கள்னு சொல்கிறத விட ரசிகர்கள் தான் சொல்லுவோம். அவ்வளோ விரும்பி விரும்பி அவரை வந்து ரசிக்கின்ற பக்தர்களாக இருப்பார்கள். ஒருவனின் சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் யார் என்றால் ஐயன் முருகனே. இவருக்கு முக்கியமாக இரண்டு அலங்காரங்கள் நடைபெறும். ஒன்று வந்து ஆண்டி கோலமும் அடுத்து வந்து ராஜ அலங்காரமும். இந்த இரண்டு கோலத்தை யார் எந்த காரணத்திற்காக தரிசிக்கலாம் என்பதை பற்றி நாம் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதாவது தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறது. அவை என்னவென்றால் நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை மட்டுமே தான். மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீரும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதமாகும். அது கிடைப்பது மிக மிக புண்ணியமாகும். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது.
அதே மாதிரி விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பை முகத்திலும் சார்த்தி கொண்டிருந்தனர். பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடானதாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் பொழுது அங்கிருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள். தண்டாயுதபாணி சிலையை சுற்றி இதுவரை ஒருபோதும் வெளியே உணர்ந்திராத எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகதலிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில் இரண்டு மரகதலிங்கம் உள்ளது. ஒன்று முருகர் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இப்பொழுது இந்த இரண்டு அலங்காரத்தின் சிறப்புகளும் பலன்களும் இப்பொழுது நம்ம பார்க்கலாம்.
முதலாவதாக ஆண்டி அலங்காரத்தின் சிறப்புகள் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. ஒரு சில காரண காரியங்கள் படி பார்த்தால் ஒரு சிலருக்கு இந்த தரிசனம் மிகுந்த பலன் தரக்கூடும். முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகள் எல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காக துடிப்பார்கள்.
முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்ப்பார்களாம். வழக்குகள் எல்லாம் நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குதல் நன்று. இருபது வருடமாக வாதாடி கொண்டிருக்கிறேன், தீர்ப்பு தள்ளி போகின்றது என்றால் அதற்கு அலங்காரம் இல்லாத ஆண்டிக்கோல முருகனை வழி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி தீராத நோய் என்று மருத்துவர்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த நோய் சரி பண்ண முடியாதுங்க, அவர் இன்னும் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷம் தான் உயிரோடு இருப்பார் அப்படின்னு வந்து மருத்துவர்கள் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் தீராத நோய் இருப்பவர்கள் இந்த ஆண்டி அலங்காரத்தை பார்ப்பது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். அதற்கடுத்தது மனக்குழப்பம் உள்ளவர்கள், அதாவது எனக்கு வாழவே பிடிக்கலை, அப்போ எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனநிலையில் பாதிப்படைஞ்சவங்க இந்த ஆண்டி கோலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், மனக்குழப்பமெல்லாம் நீங்கிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேச முடியாதவங்க, உடம்புல குறைபாடு உள்ளவங்க, மன உளைச்சல் நிறைந்தவர்கள், இவர்கள் எல்லாமே இந்த ஆண்டி அலங்காரத்தை பார்த்தால் அவர்களுக்கு முருகன் வந்து ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்பிக்கையும் கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் அவர்கள் எல்லாம் இந்த ஆண்டி கோலத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அதே மாதிரி ராஜ அலங்காரத்தை யார் யார் வந்து தரிசிக்கலாம்னு நான் சொல்கிறேங்க. அதாவது நான் வந்து இப்போ வீடு வாங்க போகிறேன், மனம் வாங்க போகிறேன், அதாவது பிளாட்டு வாங்க போகிறேன், அதே மாதிரி நான் பிளாட்டு வாங்கிட்டேன், வீடு கட்ட போகிறேன், வீடு கட்டியாச்சு, கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ராஜ அலங்காரம் தரிசனம் செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா என்னோடய பிள்ளைகளுக்கு நான் வந்து மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், பெண் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறவங்க இந்த ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். இதை உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதுவே நம்மால் சரி செய்ய முடியாத, நம்மால் மட்டும் கிடையாது, வேறு யாராலுமே, டாக்டர், என்ஜினியர் எங்கே போனாலுமே இந்த விஷயத்தை வந்து சரி செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த ஆண்டி அலங்கார தரிசன தரிசனத்தை நாம் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். நிறைவாக இந்த பதிவோட வந்து முடிச்சுக்கிறேங்க. ரொம்ப முக்கியமான பதிவு, கேட்டுக்குங்க. அதாவது அறுபடை வீடுகளில் அவதாரங்களாக முருகன் உட்கார்ந்திருக்கிறார். அதில் முக்கியமான வீடு பழனி. இதுதான் நமக்கு அஞ்ஞானத்தை விலக்கி மெய்ஞானத்தை தூண்டக்கூடிய இடமாகும். முருகன் ஏன் இந்த ஆண்டி கோலத்தில் பூணிருக்கிறார் தெரியுமா? நீ ஒரு மெய்ஞானியாக இரு, ஓட்டாண்டியாக இரு என்றெல்லாம் அவர் கூறவில்லை. ஒன்றுமே இல்லாமல் சாம்பலாய் பூசிக்கொண்டு கோவணத்தை கட்டி கொண்டு வந்து நில் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லை. தவறான வழியில் செல்வத்தை தேடாதே, பொருளை தேடாதே, அப்படி தேடினால் அது உனக்கு நிலைக்காது, பிறகு சங்கடங்களை நீ அனுபவிப்பாய். எதுவுமே வேண்டாம் என்று நீ விட்டுவிட்டால் உன்னை தேடி எல்லாமே வரும் என்பதுதான் இந்த நிர்வாண கோலம்.
அதாவது தண்டு கொண்டு கோவணத்துடன் நிற்கும் அந்த கோலம், இது போல நீ அனைத்தையும் அதாவது எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா ராஜாவாக நீ இருப்பாய் என்பதை உணர்த்தத்தான் அந்த ராஜ அலங்காரம். அதனால் இந்த இரண்டு அலங்காரமுமே மிகவும் பிரதானமானதாகும். அதனால் பழனிக்கு போய் முருகன் சாதாரணமாக இருந்ததை பார்த்து விட்டோம், அது சரியில்லை என்றெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அதாவது பற்றற்று வாழ்தல், பற்றற்று என்றால் எதையுமே சாப்பிடாமல் இருப்பது என்பதெல்லாம் பொருள் அல்ல. சாப்பிடு, அளவாக சாப்பிடு, அந்த அதே நேரம் அறநெறியில் சம்பாதித்து சாப்பிடு என்பதுதான் பொருள். தண்டாயுதபாணியின் இக்கோலம் மாயையான உலகில் இருக்கும் நாம் நமது ஆணவம், கர்வம் போன்றவற்றை துறந்து போலியில் பற்றின்றி வாழ வேண்டும் என்பதையே உணர்த்துகிறது. மேலும் எத்தனை வேண்டுதல்களை செய்து எவ்வளவு செல்வங்களை பெற்றாலும் பிணமாய் எரியும் போது நீ எப்படி நிர்வாணமாய் வந்தோமோ அப்படியே நிர்வாணமாகவே நீ இறைவனை அடைவோம் என்பதையே ஆண்டிக்கோலம் காட்டுகிறது. இதுதான் முருகன் பழனியில் உணர்த்தக்கூடிய ஐதீகம். அதனால் எல்லோருமே இதை புரிஞ்சுக்கணும். முருகனை எந்த கோலத்தில் பார்த்தாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. முருகன் முருகனே, அதை மட்டும் நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. தவறான செய்திகளை கேட்டு நீங்கள் தவறாக எதையும் புரிந்து கொள்ள வேண்டாம்.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அதாவது நம்ம மட்டும் கிடையாதுங்க, நமக்கு பின்னாடி வர சங்கதிகள் கூட இது இது வந்து அப்படியே போய்க்கொண்டே இருக்கும். இந்த தவறான செய்தி ரொம்ப வந்து பரவிக்கொண்டே போயிட்டுருக்கும். அதனால் நம்ம வந்து நம்மளே இதோட நல்லதை புரிஞ்சுக்கிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். நம்ம வந்து அவர்களுக்கு நல்லது தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே தவிர தவறான செய்திகளை நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா முன்ன சொன்ன மாதிரி தான் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் டெய்லி நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேங்க. அது உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அதே மாதிரி எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல தகவல் உள்ள வீடியோஸ் நிறையா இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் முருகா போற்றி.